நம்ம பல வெரைட்டியில் தோசை சாப்பிட்ருப்போம். ஆனால் தக்காளி தோசை சாப்பிட்ருக்கோமா? தக்காளி தோசை நீங்கள் சாப்பிடல இது வரைக்கும் அப்படின்னா ஒரு சூப்பரான ரெசிபியை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். தக்காளி தோசை ரொம்பவே டேஸ்ட்டாக வீட்டிலேயே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி விடாமல் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அரைச்ச தக்காளி மிக்ஸை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். கூடவே இட்லி மாவு ஒரு கப்பையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தக்காளி தோசைக்கு மாவு ரெடி. இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது, நம்ம அப்படியே தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை தோசை உங்களுக்கு ஒழுங்காக சுடுறதுக்கு வரல அப்படின்னா கூடவே கொஞ்சம் இட்லி மாவு கலந்து தோசை சுட்டிங்கன்னா சூப்பரான மொறு மொறு தோசை ரெடி. தோசைக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி தோசை ரெடி. இந்த மாதிரியான ரெசிபிக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.